யாழில் விளையாட சென்ற இளைஞனுக்கு நேர்ந்த துயரம். கசிப்பால் வந்த சந்தேகம், இளம் குடும்ப பெண் பரிதாபமாக பலி. யாழில் கொடூரம். யாழில் ஊசி மூலம் போதைப் பொருளை உடலில் செலுத்திய இளைஞனுக்கு நேர்ந்த கதி. காதலனுக்கு உதவ போய் காணாமல் போன காதலி இலங்கையில் துயரம். பேருந்துகள் நேருக்கு நேர் மோதி கோர விபத்து, இருபத்தி ஐந்து பேர் படுகாயம். ஐரோப்பா செல்ல கட்டுநாயக்க விமான நிலையத்தில் காத்திருந்தவருக்கு அதிர்ச்சி. கொழும்பில் சிறுமியை கடத்திய இளைஞனுக்கு நேர்ந்த கதி. யாழ்ப்பாணம் கசூருனா கடற்கரையில் பாரிய தீ. வயல்வெளியில் கண்டெடுக்கப்பட்ட சிசு தாதியர்களுக்கு பாராட்டு. யாழ்ப்பாணம் நாவாந்துறை சென்ட் மேரிஸ் விளையாட்டுக் கழக மைதானத்தில் கால்பந்து விளையாடிக் கொண்டிருந்த நபர் மீது கோல்கம்பம் வீழ்ந்ததில் அவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் இருபத்தி ஒன்பது வயதுடைய யுவராஜ் செபஸ்தியாம் பிள்ளை என்பவரே உயிரிழந்துள்ளார். நாவாந்துறை சென்ட் மேரிஸ் விளையாட்டுக் கழக மைதானத்தில் நேற்று இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது படுகாயமடைந்த நபர் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். மேலும் சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். யாழ்ப்பாணம் வடமராட்சியில் கணவனால் தீமூட்டி எரிக்கப்பட்ட குடும்ப பெண் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். வடமராட்சி துன்னாலை பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கடந்த பதினேழாம் திகதி முப்பத்தி எட்டு வயதான குடும்ப பெண் ஒருவர் தீயிலிருந்த நிலையில் பருத்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவர் ஆபத்தான நிலையில் இருந்ததால் உடனடியாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். அவர் போலீசாரிடம் வழங்கிய வாக்குமூலத்தில் தனது கணவர் தன்னை எரித்ததாக குறிப்பிட்டுள்ளார். கசிப்பு குடித்துவிட்டு வந்த கணவன் வேறொரு ஆணுடன் அந்த பெண்ணுக்கு தொடர்பிருப்பதாக குறிப்பிட்டு தகராறில் ஈடுபட்ட பின்னர் அந்த பெண்ணை தீமூட்டி எரித்துள்ளார். யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த பெண் சிகிச்சை பலனின்றி இன்று உயிரிழந்துள்ளார். அவரது கணவர் நெல்லியடி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழில் ஊசி மூலம் போதைப் பொருளை உடலில் செலுத்தி வந்த இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் சிவலிங்க புளியடையைச் சேர்ந்த பிரசாந்தன் என்பவரே நேற்று முன்தினம் இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் வயது இருபத்தி ஆறு என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், இவர் கடந்த ஐந்து வருடங்களாக ஊசி மூலம் போதைப் பொருளை உடலில் செலுத்தி வந்துள்ளார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் மயக்கமடைந்த நிலையில் வீட்டில் காணப்பட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து நண்பர்கள் அவரை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றுள்ளனர். இருப்பினும் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார்.
மகியங்கனை பதினேழாவது கனவு பகுதியில் வியான கால்வாய்க்குள் கால்வழுக்கி விழுந்த காதலனை காப்பாற்றிச் சென்ற காதலி நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ளார். இந்த சம்பவம் நேற்று மாலை ஐந்து மணியளவில் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கால்வாயில் நீரோட்டம் அதிகரித்து காணப்பட்ட நிலையில் குறித்த இருவரும் கால்வாய் ஓரமாக நடந்து சென்ற போது இளைஞன் திடீரென தவறி விழுந்துள்ளார். அந்த நேரத்தில் அவரது காதலி அவரை காப்பாற்ற கையை நீட்டிய நிலையில் அவரும் கால்வாய்க்குள் விழுந்துள்ளார். இதன்போது மகியங்கனை போலீஸ் பயிற்சி பாடசாலைக்கு சென்ற அதிகாரியும் அவரது மனைவியும் விரைந்து செயற்பட்டு கால்வாய்க்குள் குதித்து இளைஞனை காப்பாற்றியுள்ளனர். ஆனால் அவர்களால் அந்த யுவதியை கண்டுபிடிக்க முடியவில்லை. ரஜரட்ட பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த இருபத்தி ஆறு வயது மாணவியே இவ்வாறு நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ளார். கம்பாந்தோட்டை பகுதியைச் சேர்ந்த குறித்த நபர் பல்கலைக்கழகத்தில் இருந்து மாணவியை அழைத்து கொண்டு அவரது வீட்டில் இறக்கி விடுவதற்கு சென்று கொண்டிருந்த போது இந்த அனர்த்தத்திற்கு முகம் கொடுத்துள்ளனர். இந்நிலையில் காணாமல் போன மாணவியை தேடும் பணி முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தும் தனியார் பேருந்து ஒன்றும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளன. இந்த கோர விபத்தில் இருபத்தி ஐந்து பேர் வரையில் காயமடைந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கேகாலை கலிகமுவ பகுதியில் இன்று அதிகாலை ஐந்து மணியளவில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. வெரகுடவிலிருந்து கேகாலை நோக்கி பயணித்த ஈபோசா பேருந்தும் கேகாலையிலிருந்து ரத்னபுரி நோக்கி பயணித்த தனியார் பேருந்து ஒன்றுமே இவ்வாறு நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். விபத்தில் காயமடைந்துள்ளவர்கள் கேகாலை மற்றும் வரகாப்பொல வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை கேகாலை காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர். போலி பிரித்தானிய கடவுச்சீட்டை பயன்படுத்தி ஜப்பான் மற்றும் துருக்கி வழியாக ஐரோப்பாவிற்கு தப்பிச் செல்ல முயன்ற ஈரானிய நாட்டவர் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்று முன்தினம் இரவு விமான நிலையத்தில் குடிவரவு மற்றும் குடியகழ்வு துறையின் எல்லை கண்காணிப்பு பிரிவின் அதிகாரிகளால் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட ஈரானிய நாட்டவர் நாற்பத்தி ஏழு வயதுடையவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். அவர் நேற்று முன்தினம் இரவு எட்டு மணிக்கு ஜப்பானின் நெரிட்டாவிற்கு புறப்படுவதற்காக கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வருகை தந்துள்ளார். அவரது விமான டிக்கெட்டை பரிசோதனை செய்தபோது அவர் வழங்கிய பிரித்தானிய கடவுச்சீட்டில் சந்தேகமடைந்த அதிகாரிகள் அவரது அனைத்து ஆவணங்களுடனும் அவரை குடிவரவு மற்றும் குடியகழ்வுத்துறையின் எல்லை கண்காணிப்பு பிரிவுக்கு அனுப்பியுள்ளனர். அங்கு நடாத்தப்பட்ட தொழில்நுட்ப சோதனைகளில் கடவுச்சீட்டு போலியானது என கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. போலி கடவுச்சீட்டிற்காக அவர் உள்ளூர் தரகரிடம் பதினையாயிரம் அமெரிக்க டாலர்கள் செலுத்தியிருப்பதும் தெரிய வந்துள்ளது. அவரது பணப்பொதியை பரிசோதனை செய்ததில் அவரது உண்மையான ஈரானிய கடவுச்சீட்டு மற்றும் ஜப்பானின் நெரிட்டாவிலிருந்து துருக்கியின் இஸ்தான்புல்லுக்கு விமான டிக்கெட் இருப்பதும் தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட ஈரானிய நாட்டவர் மேலதிக விசாரணைக்காக கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். கொழும்பின் புறநகர் பகுதியில் பதினைந்து வயது சிறுமியை அவரது பெற்றோரின் காவலில் இருந்து கடத்திச் சென்று பாலியல் வன்கொடுமை செய்ததாக கூறப்படும் பதினெட்டு வயது இளைஞர் ஒருவர் கொஸ்வத்த போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட இளைஞர் வென்னப்புவ நைனமடம வெல்லமங்கராய பகுதியைச் சேர்ந்தவர் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். லுணுவில கிரிமதியான வத்தையில் வசிக்கும் பெண்ணொருவர் வழங்கிய முறைப்பாட்டின் அடிப்படையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த பதினான்காம் திகதி மதியம் தனது மகள் வீட்டிலிருந்து காணாமல் போனதாகவும் மேலும் விசாரணையில் மினுவாங்கொட பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் சந்தேக நபருடன் இருப்பதாக தனக்கு தகவல் கிடைத்ததாகவும் சிறுமியின் தாய் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். பின்னர் தனது கணவருடன் அங்கு சென்று தனது மகளையும் சந்தேக நபரையும் அழைத்து வந்ததாக முறைப்பாட்டாளர் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். சந்தேக நபருடன் தனக்கு காதல் உறவு இருந்ததாகவும் தனது காதலனின் வேண்டுகோளின் பேரில் தான் அவருடன் சென்றதாகவும் சிறுமி போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். தன்னை அழைத்துச் சென்ற காதலன் மூன்று நாட்களாக குடும்ப உறவில் ஈடுபட்டதாக சிறுமி போலீசாரிடம் மேலும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தாயாரின் பாதுகாப்பின் கீழ் சிறுமி மருத்துவ பரிசோதனைக்காக சிலாபம் பொது மருத்துவமனையின் நீதித்துறை மருத்துவ அதிகாரியிடம் பரிந்துரைக்கப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மாரவில நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் கசேருனா கடற்கரையில் நேற்றைய தினம் இரவு பாரிய தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. பிரதேச மக்கள் போலீசாருக்கும் கடற்படையினருக்கும் தகவல் வழங்கியதை அடுத்து அங்கு சென்ற போலீசாரும் கடற்படையினரும் பிரதேச சபையினரும் பவுசர்கள் மூலம் தீயை கட்டுப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டனர். தீ பரவியதை அறிந்து கடற்கரைக்கு விரைந்த பிரதேச சபையினர், கடற்படையினர் ஆகியோர் நீண்ட போராட்டத்தின் பின்னர் தீயினை கட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். மேலும் கடற்கரையில் காணப்பட்ட சவுக்கு மரங்கள், பனை மரங்கள் என்பன தீயில் கருகி நாசமாகியுள்ளன. தீ விபத்துக்கான காரணம் தெரியவராத நிலையில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். அதேவேளை யாழ்ப்பாணத்தின் பிரபல சுற்றுலா தலங்களில் ஒன்றாக கசூரினா கடற்கரை உள்ளமை குறிப்பிடத்தக்கது. குருநாகல் பிரதேசத்தில் வயல்வெளியில் ஈவிரக்கமின்றி தாய் வீசிவிட்டு சென்ற பிஞ்சு குழந்தை தற்போது மருத்துவமனையில் தாதியர்களின் அன்பான கவனிப்பில் உள்ளார். பெற்றெடுத்த பிஞ்சு குழந்தையை ஒட்டு துணி கூட இல்லாமல் பரகதினிய சிங்கபுர வீதி வயல்வெளியில் கடந்த வாரம் வீசிவிட்டு சென்ற நிலையில் பிரதேசவாசிகள் வழங்கிய தகவலுக்கமைய குழந்தை மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் குழந்தையை தத்தெடுக்க உள்நாட்டில் இருந்தும் வெளிநாடுகளில் இருந்தும் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் போட்டி போட்ட வண்ணம் இருக்கின்றார்கள். வெளிநாடுகளில் வசிக்கும் இளைஞர்களிடமிருந்து அழைப்புகள் வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
தாயால் தூக்கி எறிந்து விட்டு சென்ற இந்த பிஞ்சு குழந்தையை தற்போது தாதியர்கள் தாயைப் போல பராமரித்து வருகிறார்கள். இந்நிலையில் குழந்தையின் அழகிய புகைப்படம் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வரும் நிலையில் குழந்தையை அன்பாக அரவணைத்து கவனிக்கும் தாதியர்களுக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன.